Bengaluru போய் மசால் தோசை சாப்பிடலைன்னா சாமி குத்தமாயிடும். அதே நேரம் பெங்களூர்லேயே பெஸ்ட்டு மசால் தோசையையும் சாப்பிட்டுடணும். இப்படி 2 in 1 பர்பஸோடு நான் போய் நின்ன இடம்தான் வித்யார்த்தி பவன். 82 வயசு ஆனாலும் இளமை மாறாமல் இன்னமும் வெற்றிகரமாக செயல்பட்டுட்டு வருது இந்த ஹோட்டல். பெங்களூர் பசவனகுடியில் காந்தி பஜாரில் இருக்குது வித்யார்த்தி பவன். காந்தி பஜார் சர்க்கிள்க்கு ரொம்பவே பக்கத்தில் இருக்குது. 1943ஆம் வருஷம் துவங்கின இந்த ஹோட்டலுக்கு இன்னைக்கு வரைக்கும் ஆதரவு கொடுத்துட்டு வராங்க பெங்களூரு மக்கள். வித்யார்த்தி பவனில் எப்போவுமே கூட்டமாக இருக்கும். மணிக்கணக்காக காத்திருந்து தான் சாப்பிடணும். எல்லாரும் சொன்ன கருத்து இது. நாங்கள் என்ன நினச்சோன்னா, சீக்கிரமாக போனால் கூட்டம் இருக்காது, சத்தம் போடாமல் உள்ளே போய் சாப்பிட்டுட்டு வந்துடலான்னு காலம்பரை 8 மணிக்கே போனோம். காலம்பரை 8 மணிக்கு வெயிட்டிங்கில் இருந்த கூட்டத்தை தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. சும்மா சொல்லக்கூடாது, க்ரௌட் மேனேஜ்மெண்ட் ரொம்ப நல்லா பண்ணுறாங்க. டோக்கன் கொடுக்க ஒரு ஸ்டாஃப், டோக்கன் நம்பர் பார்த்து உள்ளே அனுப்ப இன்னொரு ஸ்டாஃப். நமக்கு பின்னால் வந்தவங்க நமக்கு முன்னாடி சாப்பிட்டுட்டு போயிடுவாங்களோ இந்த மாதிரி டென்ஷனே இல்லாமல் நம்ம வெயிட் பண்ண முடியுது. வித்யார்த்தி பவனில் சீட்டிங் கெப்பாசிட்டி அதிகம். நாங்கள் சீக்கிரமே போனோம், அதனால் எங்களுக்கு அரை மணி நேரம்தான் வெயிட்டிங். டோக்கன் கொடுக்க தனியாக ஒரு கவுண்ட்ரு இருக்குன்னு சொன்னேன் இல்லையா? நான் வாங்கினப்ப டோக்கன் நம்பர் F29. ஏல ஆரம்பித்து F சீரீஸுக்கு வந்திருந்தாங்க.
பார்சல் வாங்குறவங்களுக்கு தனியாக ஒரு கவுண்ட்ரு இருக்குது. பார்சல் உடனே கிடச்சிரும் போல். சில பேர் பார்சலை வாங்கி ரோட்டில் பார்சலை பிரித்து சாப்பிட்டாங்க. ரொம்ப ஸ்மார்ட் அப்ரோச். வெள்ளிக்கிழமைகளில் ஹோட்டல் லீவு. காலையில் 6:30 மணிக்கு ஆரம்பிக்கிற ஹோட்டல் 11:30 மணி வரைக்கும் இயங்குது. அப்புறம் 2 மணிக்கு ஆரம்பித்து இரவு 8 மணிக்கு கடையை மூடுறாங்க. மத்தியான சாப்பாடு கிடையாது. நாள் முழுக்க டிஃபன் சப்ளை மட்டும்தான். வெரைட்டி அதிகம் கிடையாது, ரொம்ப லிமிட்டடு மெனு. ஆனால் வெரைட்டி கம்மியாக இருக்கிறதால எல்லா உணவையும் ஃப்ரெஷ்ஷாகவும் டேஸ்டாகவும் கொடுக்குறாங்க. ரொம்ப பழைய காலத்து ஹோட்டல் இல்லையா? பழைய ரேடியோ, பழைய மாடல் ஸ்விட்ச் இதெல்லாம் அப்படியே வச்சுருக்காங்க. செவத்தோரமாக ஒரு திண்ணை, அதில் நம்ம கையில் கொண்டு போகிற பையெல்லாம் வச்சுட்டு நிம்மதியாக சாப்பிட முடியுது. கஸ்டமர்களோட சௌகரியத்துக்காக அவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க இந்த ஹோட்டலில். வெளியில் அவ்வளவு கூட்டம் நின்னாலும் உள்ள நிதானமாக கேட்டு கேட்டு சர்வ் பண்ணுறாங்க. பணியாளர்கள் எல்லாம் சிரித்த முகத்தோடு பேசி நாம் நிதானமாக சாப்பிட்டாலும் அவசரப்படுத்தாமல் நல்லா கவனிச்சாங்க. எல்லா சர்வரும் நம்ம ஊர் உடையான வேஷ்டி கட்டி இருந்தது மனசுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நம்ம எக்ஸ்ட்ரா ஐட்டம் ஆர்டர் சொன்னப்போ முதல்ல இட்லியும் தோசையும் சாப்பிடுங்க, அப்புறமா சாப்பிட்டுட்டு அடுத்த ஆர்டரை சொல்லுங்கன்னாரு சர்வர். ஃபுட்டு வேஸ்டாகக்கூடாதுன்னு நினைக்கிற அவங்களோட நல்ல எண்ணத்தை நாம் அவசியம் பாராட்டணும். ஹோட்டல் முழுக்கவே நல்ல சுத்தமாக இருந்தது. பாத்திரம் கழுவ IFB dishwasher பயன்படுத்துகிறாங்களாம், போர்டில் எழுதி வச்சுருந்தாங்க.
முதல்ல ஆளுக்கு ஒரு பிளேட் இட்லியும் உளுந்து வடையும் சொன்னோம். இட்லி வடை மேலே சாம்பார் ஊற்றி தனியாக ஒரு கப்பில் சட்னி வச்சாங்க. கர்நாடகா ஸ்டைல் இனிப்பு சாம்பார். சட்னி நல்லா காரமாக உரப்பாக இருந்ததுனால சமாளித்து சாப்பிட்டோம். கொஞ்ச நேரம் ஆனதும் நம்ம கேட்காமலே ஒரு கப்பு சாம்பாரோடு வந்தார் சர்வர். போதும்டா சாமி இந்த இனிப்பு சாம்பார், நாமெல்லாம் டபுள் காரமாக சாம்பார் சாப்பிட்ற வீர பரம்பரைன்னு சொன்னதும் கொஞ்சம் முகம் வாடி போயிடுச்சு அந்த சர்வருக்கு. இட்லியோட டெக்ஸ்சர் வேறு மாதிரி இருந்தது. இட்லி அரிசியை ரவா பதத்தில் உடச்சி அதை ஊற வச்சு இட்லி செய்கிறாங்கன்னு நான் நினைக்கிறேன். இட்லி பொற பொறன்னு இருந்தது. இட்லியை விண்டை எடுத்தால் அப்படியே சாம்பாரில் கரையுது. ஆனால் இட்லி டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருந்தது. வடை வெளி லேயர் மொறு மொறுன்னும் உள்ளே சாஃப்டாகவும் ஆனால் நல்லா வெந்தும் இருந்தது. Super taste. முழு தோசையும் மொறுமொறுப்பாக இருந்தது. நம்ம ஊர் தோசை மாதிரி மெல்லிசாக இல்லாமல் கொஞ்சம் உப்பி இருந்தது. தோசையோட வெளிப்பகுதி நல்லா செவந்தும் நடுவில் கொஞ்சம் காந்தலாகவும் இருந்தது. இந்த கலரை பார்த்த உடனே நமக்கு நாக்கு எச்சி ஊறுது. தோசையோட மறுபக்கத்தில் ஓட்டை ஓட்டையாக இருக்குது பாருங்க. தோசை மாவு தேவையான அளவு புளிச்சு இருந்தால் தான் இப்படி ஓட்டை விழும். மசாலா நல்லா தாராளமாக வச்சுருந்தாங்க. தோசை மசாலா ரெண்டுமே செம்ம டேஸ்ட்டு. எனக்கு என்னமோ தோசை மாவில் கொஞ்சம் ஜவ்வரிசி சேர்த்து அரைப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு தோசை சாப்பிட்டதுக்கு அப்புறமா மத்தியானம் 3 மணி வரைக்கும் பசிக்கலை. மெனு போர்டில் சாகு தோசைன்னு ஒரு ஐட்டம் இருந்தது. சாப்பிட ஆசையாக இருக்குது, ஆனால் வயிற்றுல இடம் இல்லை. யோசிச்சுட்டு இருந்தோம். சர்வர்கிட்ட கேட்டோம். சாகு மட்டும் தரேன் சாப்பிட்டு பாருங்கன்னு சொல்லி ஒரு கப்பு சாகு கொடுத்தாரு அந்த சர்வர். வாழ்க அவரோட நல்ல மனசு. கடைசியாக ஒரு ஃபில்டர் காஃபி சூப்பராக இருந்தது. ஃபாரினர்ஸ் 2 பேர் தோசையை எப்படி பிச்சு சாப்பிட்றதுன்னு தெரியாமல் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. சர்தான் வித்யார்த்தி பவன் புகழ் வெளிநாடு வரைக்கும் போக போகுதுன்னு நினச்சேன்.
நாங்கள் வெயிட் பண்ணிட்டு இருந்தப்ப லக்னோலேருந்து ஒரு லேடி தன் மகனோட வந்திருந்தாங்க. அவங்க கொஞ்சம் வருஷமாக பெங்களூரில் இருக்காங்களாம். எனக்கும் என்னோடய பையனுக்கும் வித்யார்த்தி பவன் தோசைனா உயிர், வீக்கெண்டுனா நாங்கள் கட்டாயமாக இங்கே வந்துடுவோம். நாங்கள் எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. சாப்பிட்டு முடிச்சிட்டு வெளியில் வந்தால் நாங்கள் உள்ளே போனப்போ இருந்ததை விட அதிகமான கூட்டம் வெயிட்டிங்கில் இருந்தது. உள்ளே இருந்து வந்தவங்க எல்லாம் பார்த்தா ஏதோ சாதிச்ச மகிழ்ச்சியோட கம்பீரமாக வெளியில் வந்தாங்க. நியாயமான விலையில அருமையான பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டது மனசுக்கு நிறைவாக இருந்தது. அதை விட பாரம்பரிய ஹோட்டலான வித்யார்த்தி பவனில் நாங்களும் சாப்பிட்டுட்டோம் அப்படிங்கிற நினைப்பு ஒரு மகிழ்வை கொடுக்குது. மொத்தத்தில் எங்களோட வித்யார்த்தி பவன் விசிட் ஒரு ஃபீல் குட் ஸ்டோரி மாதிரி இனிமையாக இருக்குது. இனிமே எப்போ பெங்களூர் போனாலும் கட்டாயம் வித்யார்த்தி பவன் போவோம். நீங்களும் ஒரு முறை போய் சாப்பிட்டு பாருங்க.